என்ன சமாதானப்படுத்தினியா என்ன?
அது எப்படிம்மா நான் வந்திருக்கேனே?
பெத்தவனுக்கு தெரியாத புள்ள வந்திருக்கா வரலையானே?
அம்மா,
என்ன சமாதானப்படுத்தினியா என்ன?
அவ சமாதானத்துக்கு உடன்படவில்லை, அப்படிதானடா?
நான் இறங்கி தான் போனேன்.
எவ்வளவு இறங்கி போன?
கால்ல விழுற அளவுக்கு இறங்கி போனா மாமியாரே.
சரி விடு, உனக்கானதுன்னா நிச்சயமா உன்னை தேடி வரும். உனக்கானது இல்லைன்னா நீ எவ்வளவு தேடி போனாலும் அது உன் கையில வந்து சேராது.
அம்மா.
அதான் சொல்றேனே, உனக்கானது உன்னை தேடி வரும். உனக்கானது இல்லைன்னா நீ என்ன முயற்சி பண்ணாலும் அது உன் கையில வந்து சேராது. ஆ சொல்லு தென்மொழி. ம் வாழ்த்துக்கள், கவனமா சக்சஸா முடிச்சதுக்கு வாழ்த்துக்கள். சரி, இல்ல எங்க தான் நிக்கா? ஏண்டா நீ போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கியா?
ஆமாம்மா, டென்ஷன் இருந்தது அதான்.
இந்தா தேன்மொழி பேசணுமா?
ம் சரிங்கம்மா. ம் சரி. ம் ம் ம்
இவன் பேசவே மாட்டான் போலுக்கு.
ம் சரி, அம்மாட்ட கொடுக்க.
சரிம்மா, பார்த்து வா. சரிடா, இப்ப என்னதான் முடிவு பண்ணலான்னு இருக்க?
கஷ்டமா இருக்குமா, நான் அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுத்தோன்னு எனக்கு தோணிக்கிட்டு இருக்கு.
சில நேரம் நம்மள அறியாம நாம எடுக்கிற முடிவு, இனி அதை நினைச்சு ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதை விட்டுட்டு வெளியில வா. சரி, ஆக வேண்டிய வேலையை பாரு. எதுக்கு தேவையில்லாம நினைச்சுக்கிட்டு இருக்க?
அம்மாக்கு
எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. என்னைக்கு முடிஞ்சு போனதை நினைச்சு நான் வருத்தப்படுறதா கிடையாது. அது உனக்கு நல்லா தெரியும். முடிஞ்சு போனது முடிஞ்சு போனது, அதை பத்தி நீ நினைச்சு எந்த பிரயோஜனமும் இல்லை. அதனால எந்த பயனும் இல்லை. அடுத்து ஆக வேண்டிய வேலையை பார்க்கணும். அதுதான் புத்திசாலித்தனம், அதுதான் வாழ்க்கைக்கு நல்லது, அர்த்தம் உள்ளது. உனக்கான பாதைகள் இருக்கும், போய்கிட்டே இரு.
அம்மா
உனக்கான ஒரு பாதை இருக்கும், போய்கிட்டே இரு.
புது அழகிலே நானும் இணையலாம். வெண்மேகமே புது அழகிலே நானும் இணையலாம்.
நாளைய பொழுது நமக்கானது நினைச்சு சந்தோஷப்பட்டு களி கூறு. இங்க பாரு, இந்த வயசு போனா திரும்ப வராது. நினைச்சாலும் அந்த வயசுக்கு திரும்பி வரவும் முடியாது. இந்த வயசுல ரொம்ப சந்தோஷமாயிரு. நீ நினைச்சாலும் திரும்ப வர முடியாத ஒரு வயசு. துணிச்சலும் வீரமும் வேகமும் உள்ள வயசு இளமை. ஒரு மனுஷனுக்கு பொக்கிஷமான காலம் எது தெரியுமா? இந்த இளமை காலம். இங்க உனக்கு நல்ல அறிவு இருக்கும், நல்ல திறமை இருக்கும், நல்ல உடல் வலிமை இருக்கும், ஆரோக்கியம் இருக்கும், செழிப்பு இருக்கும். இதே மாதிரி ஒரு காலம் திரும்ப வராது. சந்தோஷப்படு, ஒவ்வொரு நிமிஷமும் சந்தோஷப்படு, ஒவ்வொரு நேரத்தையும் உனக்காக செலவிடு. பிடிச்சதை செய், பிடிச்ச மாதிரி வாழு. இளமை கடவுள் கொடுத்த ஒரு வரம், பரிசு. எல்லா மனுஷனுக்கும் கடவுள் கொடுக்கிற ஒரு வரத்துல இந்த வரம் மெயினான வரம். இளமை காலம், வாலிப காலம், கன்னி பருவம், மீண்டும் வராத ஒரு காலம். போ, சந்தோஷப்பட்டு களிக்குறை.
ஒரு கதை என்றும் முடியலாம், முடிவிலும் ஒன்று தொடரலாம்.
இனி எல்லாம் சுகமே.
ரொம்ப தேங்க்ஸ்மா, ரொம்ப குழப்பத்தோட வந்தேன், ரொம்ப தெளிவா இருக்க.
இந்த வயசுல குழப்பம் வந்தா கூட அதை சமாளிக்கிற திறமை இந்த இளம பருவத்துக்கு உண்டு. சூப்பரான காலண்டா, என்ஜாய் பண்ணு போ.
ஓகேம்மா,
போடா.
சூப்பர் அண்ணி.
ஏன்டா சொல்ல மாட்டேன்?
இல்லடி, நீங்க சொன்ன ஐடியா தான் சூப்பரா ஒர்க் இருக்கு. அம்மா வந்து பாரு எல்லாம் சரியாயிருன்னு சொன்னீங்க. சூப்பர் அண்ணி.
அண்ணி மறந்துடாத.
அண்ணியும் அம்மா மாதிரி தான். அம்மா மாதிரி இல்ல, அம்மா தான்.
இப்ப எங்கடா போற?
மனம் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா. இந்த ரெண்டுக்கும் போக மாட்டேன், எனக்கு பிடிச்சதை செய்ய போறேன்.
அட என்னடா, அண்ணி வரட்டுமா?
உங்களை கூட கூட்டிட்டு போனாதான் சந்தோஷமா இருக்கும். வாங்கல, ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரலாம்.
எங்கடா போற?
இல்லம்மா, கார் யாரையுமான்னு சொல்ல அப்படி பைக்ல மலை பகுதிக்கு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரேன்.
ஆ சூப்பர், போயிட்டு வா. பாத்து போடா.
ஆ சரிங்கம்மா.
இன்னைக்கு பொண்ணு தர கூட அங்கதான் டியூட்டிக்கு போயிருக்கான்னு நினைக்கிறேன்.
சுவாலி முடிஞ்சது.
அண்ணன் தானே, வாங்க நீ ஜாலியா பைக்ல போலாம்.
பைக்கா நான் வாரேன்டா. அண்ணி தூக்கிட்டு போறியா?
வாங்க நீ.
நல்ல அண்ணி நல்ல தம்பி. போங்க போங்க, அடியோட மக்கா குடியோட கிளம்புங்க.
அண்ணே செம ஜாலியா இருக்கும். நான் ஒரு இடத்துக்கு உங்களை கூட்டு போறேன், உங்க அருவியெல்லாம் இருக்கும் நீ.
சத்தமா சொல்லாத, தமிழ் பறந்துகிட்டு வருவா.
சரிம்மா, அண்ணன் சொல்லுங்க, நான் அண்ணியை கூட்டு போறேனே.
ஸ்டேஷன்ல தாண்டா இருப்பா, போற வழி தானே, போய் பார்த்துட்டு போ. அண்ணனை பத்து மணி நாள் ஆயிட்டுல உனக்கு.
சரிங்கம்மா, அப்ப நான் அண்ணனை பார்த்துட்டே போறேன். அண்ணி வாங்க, அண்ணனை பார்த்துட்டே போலாம்.
அண்ணனை பார்க்க போறமா? நான் கொஞ்சம் மேக்கப் பண்ணிட்டு வரட்டேடா.
வேண்டாம், இதே நல்லதா இருக்கு, வாங்க.
தெரியும் அழகாதான் இருக்குன்னு தெரியும், ஏன்னா நான் அழகு தானே தெரியும். இல்ல சொன்னேன், இருந்தாலும் அண்ணனை பார்க்க போறேமே அதான்.
போத நீ படுத்தாதீங்க, முதுகுல ஏறுங்க போவோம்.
இல்லடா கொஞ்சம் மேக்கப் பண்ணிட்டு வரேனே.
ஏன் அண்ணி அழகுக்கு ஈடு இந்த உலகத்துல யாருமே கிடையாது தெரியுமா?
அப்படி சொல்லுதியோ?
ஆமா,
டேய், நீ என்னமோ படிச்சிருக்க, என்ன படிச்சிருக்க?
அது ஏகப்பட்டது படிச்சிருக்கேன். இப்போ உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சுக்கணும்.
இல்லடா எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் இருந்து பார்த்துட்டேன், இப்போ எனக்கு எதுவுமே பிடிக்கல. ஆனா உன் டிபார்ட்மெண்ட்டுக்கு தான்டா நான் இன்னும் வரவே இல்ல.
அண்ணி, இது வரைக்கும் நீங்க இருந்த டிபார்ட்மெண்ட்லாம் உயிருக்கு எந்த சேதாரமும் இல்ல. ஆனா என் டிபார்ட்மெண்ட் அப்படி இல்ல, லைட் அடிச்சாலும் பொட்டுன்னு போயிருவாங்க. அந்த டிபார்ட்மெண்ட் மட்டும் உங்களுக்கு வேண்டாம் அண்ணி.
அத்தி உயிர் சம்பந்தப்பட்டது என்ன?
கண்டிப்பா.
சரிடா, என்ன முதல்ல ஏத்திட்டு போடா.
ஆ அப்படி நல்ல நல்ல முடிவு எடுத்தணும். சீக்கிரம் தொத்துங்க போவோம்.
நல்ல புள்ளையில, போங்க போங்க.
நான் பார்த்ததிலே உன் ஒருத்தியை தான் நல்ல அழகு என்பே, நல்ல அழகு என்பே.
இன்னைக்கு லீவா உங்களுக்கு?
அது எப்படி நீ எப்ப பார்த்தாலும் கண்டுபிடிச்சிருந்தா?
அது உங்க நடவடிக்கை தான், வேற ஒண்ணு இல்ல. பேசாம மூடிக்கிட்டு தூங்கிடணும் போங்க.
நான் போக மாட்டேன்.
அன்னக்கிளி பத்தி தெரியும்ல?
அன்னக்கிளி பத்தி நல்லா தெரியும். இது நான் சும்மா வந்த புரட்டி எடுத்திருப்பேன். நான் இந்த மாதிரி நிலைமையில வந்திருக்கேன்னு தெரிஞ்சு தொடக்கூட மாட்டேன். ஏன் பக்கத்துல கூட வர மாட்டேன்னா பாத்துக்க. ஏன்
அம்மா படுத்தாம போங்க.
நான் பார்த்ததிலே இவள் ஒருத்தியை தான் நல்ல அழகு என்பே, நல்ல அழகு என்பே.
உங்களை பார்த்தா சிரிக்கவா என்ன செய்யணும் எனக்கு தெரியல.
நீ சிரிச்சாலும் அழகுதான், கோப்பட்டாலும் அழகுதான். சரிடி, மாப்பிள்ள எப்படி இருக்கேன்னு சொல்லி.
உங்களுக்கு என்ன, நல்லதா இருக்கீங்க?
நல்லதானே இருக்க?
ஆமா.
அப்ப என்ன சைட் அடிக்க மாட்டேக்க?
ஆ,
என்னவோ நானும் பத்து நேரம் வந்துட்டு வந்துட்டு போயிட்டேன். நம்ம புருஷன் அழகா அம்சமா இருக்காரு, ஒரு லுக்கு உடுதானே உறுதியாட்டி நீ.
எனக்கு வேலை கிடக்கு.
அதெல்லாம் உனக்கு முடியாது. இன்னைக்கு என் கூட நீ ரொமான்ஸ் பண்ற.
இல்லைன்னா?
நான் இன்னைக்கு இங்க அலப்பறை பண்ணுவேன், பரவாயில்லையா? ஏண்டி உனக்கு இவருக்குமே இல்ல?
இல்ல.
அதானே எப்படி இருக்கும் உனக்கு? என்ன பார்த்தா உனக்கு பாவமா இல்ல?
ம் இல்ல. கொளுத்து போய் குடிச்சிட்டு வந்தா நான் இறக்கப்படுவேனா? எட்டிக்கிட்டு தான் மிதிப்பேன். புருஷனாச்சேன்னு மதிப்பு கொடுத்துருக்கேன்.
ஆ அப்பா ஒன்பதாம் மதிப்பு கொடுத்துட்டா.
நீங்க பார்த்த விலைக்கு இவ்வளவாவது பேசுறேன்னு நினைச்சு சந்தோஷப்படுங்க. உங்ககிட்ட சொல்லட்டா?
என்ன? ஆஹா, லவ் தான் பண்ண போறா. என்ன?
வச்சு கும்மி வச்சு கும்மு கும்முன்னு கும்மி துவைச்சி காயப்படுன்னு நினைச்சேன்.
சரி, ஓ புருஷனே மதிப்பு கொடுத்து விட்டுட்ட.
சே சே, இப்போ உங்களை அடிக்கிறது எனக்கு ஒரு பெரிய வேலையா? அதை விட இம்பார்ட்டன்டான ஒரு வேலை, முக்கியமான கேஸ் இது. முக்கியமா உங்களை போட்டு கும்மது ரொம்ப முக்கியமா சொல்லுங்க.
கும்மதுக்கு கூட என்ன தொடக்கூடாதுன்னு வைராக்கியமா இருக்க அப்படித்தானடி? அடிக்கிறதுக்காக ஒரு கை போடுன்னு பாத்துக்கிட்டு இருக்க. ஓவரா போய்கிட்டு இருக்க பாத்துக்க, தூக்கிட்டு போயிருவேன். குட்டச்சி,
ஆ, ஏழு பணம் வரையத்துக்கு நீங்க வந்துக்கிட்டு என்ன பார்த்து குட்டச்சின்ன சொல்லக்கூடாது. வாலிய பிள்ளையில எப்படி சொன்னீங்க, என்ன அழகா இருக்க அப்படின்னு சொன்னது எதுன்னு நீங்க?
இப்பவும் நீ அழகா தாண்டி இருக்க, உனக்கு ஒரு குறை இல்ல. என்ன நீ தான் ரொமான்ஸ் பண்ணதுக்கு வரவே மாட்டேங்க.
மரியாதையா போங்க சொல்லிட்டேன்.
காதெல்லாம் இருக்குது, போய் உள்ள மறைக்குது. மறுபடி கேட்க I love you திரும்ப சொல்லிடு, நான் போறேன்.
ம், உடனே சொன்னா உடனே போயிடும். ம், அதில் சொல்ல முடியாது.
I love you சொல்லிடி.
அதை சொல்ல முடியாதுன்னு சொல்லுதம்ல.
ஆ சரி சரி பரவாயில்ல, ஒரே வாட்டி சொல்லிடு. என்னங்க I love you, ரொம்ப அழகா இருக்கீங்க, ஹேண்ட்ஸமா இருக்கீங்க, ஐ லைக் யூங்க அப்படின்னு சொல்லி. எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கு.
ஏகப்பட்ட வேலை இன்னைக்கு உங்களுக்கு.
ஆமா, நீ I love you சொன்னதுக்கு அப்புறம் உனக்கு என்ன நான் தூக்கிட்டு போய் எவ்வளவு வேலை இருக்குது?
உங்களா
இவகிட்ட பேச்சுவார்த்தையே ஆகாது, நம்ம வேலையை வேலைன்னு சொல்லிதான். குட்டுச்சி
ஓடிருங்க.
அப்போ I love you சொல்லி.
அது சொன்னா என்ன நடக்கும்னு எனக்கு தெரியாதே.
அப்போ சொல்ல மாட்டேன்.
ம், சொல்ல மாட்டேன்.
குட்டுச்சி கள்ளி.
I love you.
வா, ஒரு சின்ன வேலைக்கு வா.
ஓடிருங்க. டேய் விக்கி.
இப்ப எதுக்கிட்ட அவனை கூப்பிடுற?
இல்லைங்க, கோர்ட்டுக்கு போகணும், முக்கியமான கேஸ்.
இப்போ தானடி ஓகே சொன்ன,
இன்னைக்கு உங்களுக்கு தான் லீவு, எனக்கு லீவ் இல்லை.
அவசரப்பட்டு உள்ள போயிட்டு.
சரி, சின்ன கேஸுடா, முடிச்சிட்டு வந்துடுறேன். விக்கி கூட்டு போறால, சீக்கிரம் கூட்டிட்டு போயிட்டு வந்துருவான்.
சரி, நான் அது வரைக்கும் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கேன், சீக்கிரம் வா.
சரி போங்க. அசம்பிள் ஏதாச்சும் இருப்பா, சாப்பிட்டுட்டு படுங்க.
ம் சரி, கரெக்டா வந்துடுவல்ல,
வந்துடுவேன், ஒரு மணி நேரம் வேலை தான்.
ஏமாத்திராத, தெரியும்ல?
சரிங்க, ஒரு மணி நேரம் வேலை தான், எனக்கு தெரியாதா? சீக்கிரம் வரேன்.
I love you.
சரி, I love you. Vicky கிளம்பி இருங்கம்மா, இப்ப கூட்டிட்டு போறேன்னு சொன்னா. ம், ஆளை காணோம். டே விக்கி, நேராவது வா, கோர்ட்டுக்கு போலாம்.
அப்புறம்
அப்புறம் என்ன, வழக்கம் போலதான் சேட்டை பண்ணிட்டு எல்லாரும் ஓடி வந்துட்டோம்.
சேட்டை பண்ணிட்டு
நிஜமா அது இப்ப நினைச்சா சிரிப்பா இருக்குது. அது நாங்க தான் பண்ணணுமான்னு நினைச்சா உண்மையில சிரிப்பா இருக்குது. இவ்வளவு சின்ன பையன் மாதிரி நடந்திருக்கோன்னு அதுக்கப்புறம் நினைச்சு நினைச்சு பார்த்து சிரிச்சிருக்கேன் நானா. ஆனா கண்டிப்பா அது பண்ணும்போது சின்ன பசங்க பண்ற மாதிரி நான் நினைக்கவே இல்லை. ஏதோ ரொம்ப மெச்சூர்டா பெரிய பசங்க பண்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு பண்ணணும். அதை இப்ப நினைச்சு பார்க்கும்போது எவ்வளவு சின்ன பிள்ளைத்தனமா நடந்திருக்கோன்னு நினைச்சு நினைச்சு சிரிப்பு வருது. பொண்ணு துறை இப்ப இவ்வளவு மெச்சூர்டா தெரியுதுல்ல, பெரிய மனுஷன் மாதிரி நடந்துக்கிட்டான்ல. ஆனா அன்னைக்கு அந்த சம்பவம் பண்ணும்போது அவன் தான் அந்த சேட்டையே பண்ணனான். அதை எவ்வளவு மும்முரமா பண்ணனா நினைச்சு பார்த்தா சிரிப்பா இருக்கு. அவன் சின்ன பையமா தான் அந்த சேட்டையை பண்ணனான்.
அவருக்கு இப்ப நினைச்சு பார்த்தா சிரிப்பு வரும்ல.
இப்ப என்ன நினைச்சு பார்த்தா சிரிப்பு தான் வரும்.
அதுக்கப்புறம் என்ன நடந்தது?
அப்புறம் என்ன, அங்கேருந்து எங்க போனோம்? நானும் பொண்ணு தெரியும் ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டோம்.
மாட்டிக்கிட்டீங்களா?
கிஷோர் உண்டு. ஆமா, ஆனா இந்த கிஷோருக்கு ஒரு கள்ள புத்தி உண்டு. எங்கேயுமே தான் மாட்டாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை கரெக்டா பண்ணுவான். ஏன்னா அவன் ஏதாவது இடத்துல மாட்டிட்டானா அன்னைக்கு அம்மா உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவாங்க. அதுக்கு பயந்து அந்த பையன் எங்கேயுமே மாட்ட மாட்டான். மாட்டாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டு தான் வந்து சேட்டையே பண்ணுவான். அவனால சேட்டை பண்ணாமலும் இருக்க முடியாது, அதே நேரத்துல மாட்டிக்கவும் கூடாது. அந்த மாதிரி யோசிக்கிறதுல அவனை அடிச்சுக்கவே முடியாது. ஆனா நாங்க அப்படி இல்ல, வர்றது வரட்டும், வந்ததுக்கு அப்புறம் பாத்துக்கலான்னு அசால்ட்டா அந்த வேலையை பாத்துருவோம். அதை முடிச்சிருவோண்டே, அதை பண்ணிருவோண்டேன்னு உற்சாகப்படுத்துறதும் கிஷோர் தான். ஆனா எங்களை மாட்டி விட்டுட்டு நக்க தப்பிக்கிறதும் அவன் தான். கிஷோருக்கு தப்பு பண்றது, சேட்டை பண்றது, இந்த மாதிரி சிலிம்சம் பண்றது இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஆனா அவனால தன்னிச்சு அதை பண்ண முடியாது. அவனுக்கு ஒரு துணை தேவை. அப்படி சிக்கனவன் தான் இந்த விக்ரமே.
அம்மா.
விக்ரமுக்கு பயங்கிறது ஒரு துளி இருக்காது. அவன் சேட்டை பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டா கண்ணை மூடிக்கிட்டு பண்ணுவான். பின்னாடி நடக்கிறதை யோசிக்கவே மாட்டான். அவன் பாட்டுக்கு பண்ணிக்கிட்டே இருப்பான். யாரு என்னனையும் போங்க, நான் பண்ற சேட்டை நான் பண்ணுவேன்னு தைரியமா சேட்டை பண்ணுவான்.
சரி,
சேட்டை பண்ணா கண்டிப்பா எப்பவுமே விக்ரம் மாட்டிக்கிடுவான். அது அவன் ராசியோ என்னமோ தெரியல, அவன் சின்ன தப்பு பண்ணாலும் மாட்டுவான். ஆனா மாட்டினா கூட கம்பீரம் குறையாம நிப்பான். அதே பிரச்சனையில உள்ள கிஷோர் இருப்பான். ஆனா வழக்கே கிஷோர் கிட்ட தான் போகும். அந்த அளவுக்கு டெக்னிக்கா மாத்துவான் கிஷோர். அதே மாதிரி பொண்ணு கிட்ட ஒரு குணம் உண்டு, யாரையுமே காப்பாத்தணும்னு நினைப்பான்.
என்ன?
இப்போ கிஷோர் தப்பு பண்ணிட்டு என்னடா பண்ணனு அப்படி பதறிக்கிட்டு நிப்பான். ஐயோ மாட்டிக்கிட்டோமே, வீட்டுக்கு நியூஸ் போயிருமே, அம்மா நம்மளை தண்டிப்பாங்கன்னு அப்படி பதறிக்கிட்டே நிப்பான். இத ஒரு செகண்ட் பொண்ணு கவனிச்சான்னு வச்சுக்கோயேன், அடுத்த நொடி அதை தப்பா அவன் செஞ்சதா ஏத்துக்கிட்டு முன்ன போய் தண்டனை வாங்கிடுவான். அவன் ஃப்ரெண்டா இருக்கணும்னு அவசியம் இல்ல, உறவுக்காரனா இருக்கணும்னு அவசியம் இல்ல. ஒருத்தன் பதறுதான் அப்படின்னாலே அவனுக்காக தான் பழிய வாங்கிக்கிடுவான். அப்படி கேரக்டர் தான் பொண்ணு தர.
அப்ப எப்படி நீங்க ரெண்டு எலியும் புடியுமா மாறினீங்க?
அதே அதுக்கப்புறம் நடந்த சம்பவங்கள் தான். எப்படி எல்லாரும் ஒண்ணுக்குள்ள ஒன்னா கடந்து போய் தானே ஒத்த வீக்னஸ் ஒருத்தனுக்கு தெரிஞ்சு போச்சு. அதனாலதான் வச்சு என்ன அடிச்சுட்டானுங்க. அதுலதான் என் மிலிட்டரி வாழ்க்கையே போச்சுது. அதை மட்டும் இல்ல, குடும்ப வாழ்க்கையும் சேர்ந்து போச்சுது.
ஐயோ,
ஆனா பொண்ணுத்துல வருத்தப்பட்டான். ஏன்னா அது நடக்கிறதுக்கு பொண்ணுத்துறையும் ஒரு காரணம் இல்ல. ரொம்ப குற்ற உணர்ச்சியில குறுகி போயிட்டான். அவன் மன்னிப்பு கேட்டான். எனக்கு என் வாழ்க்கை போனதுல என்னால அவனை மன்னிக்கவே முடியல.
ஆனா கோவம் இருந்துகிட்டே இருந்ததா?
ம், கோவம் இருந்துகிட்டே இருந்தது. அதே மாதிரி அவன் வாழ்க்கையை நாசம் பண்ணணும்னா நான் ரொம்ப முடிவு பண்ணி இந்த சீடிக்கு வந்து அன்னக்கிளியம்மா கேஸை கையில எடுத்தேன். அதுக்கப்புறம் அந்த வீட்டுல அவன் பொறுப்பா இருக்கிறது, அவன் குணம் மாறாம அப்படியே இருக்கிறது எல்லாத்தையும் பார்த்தேன். கொஞ்சம் கொஞ்சமா அந்த குடும்பத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் ஒன்ன கேஸ்ல உள்ள இழுத்து உங்ககிட்ட இருந்து சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டேன். அப்பதான் தெரிஞ்சது அந்த குடும்பத்துல யாரும் எந்த தப்பு பண்ணலன்னு. பொதுவா நான் கோபக்காரன் தான், பழிவாங்கன்னு வந்தவன் தான். ஆனா தப்பு பண்ணாம யாருக்கும் தண்டனை கொடுக்கறதுக்கு நான் விரும்பல.
சரி, நான் உன்னை கேட்பேன், மறைக்காம உண்மை சொல்லணும்.
ம், கேளு.
நீங்க பொண்ணு தர, அப்புறம் கிஷோரு, விக்ரம் எல்லாம் காஷ்மீர்ல இருந்தீங்க அப்படிதானே?
ஆமா,
நீங்க எந்த பொண்ணையாவது
நான் ஒண்ணு சொல்லுவேன். நான் இல்ல.
அப்படின்னா விக்ரமே
அவன் என்ன பார்க்க பிள்ளை எல்லாம் பாப்பானே.
கிஷோர் அப்படின்னா?
என்னாச்சுது? அம்மா பின்னாடி புள்ள உழைச்சு எடுத்துட்டு தான். எவ்வளவு தூரம் பைக்ல வர? ஐயோ மாப்பிள்ள, சின்ன கேஸ் முடிச்சிட்டு வந்துருவோம். கொஞ்ச தூரம் தானே, அட்ஜஸ்ட் பண்ணி இருங்க. அம்மா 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 என்னால முடியாது தான். பின்னாடி புள்ள காண்டான்னு எடுக்க ஆரம்பிச்சிட்டு எவ்வளவு நேரம்? ரெண்டு மணி நேரம் இருக்காது மண்டில ஏறி. இன்னும் கொஞ்ச தூரம் தான், போய் கேஸை முடிச்சுட்டு வந்துருவான். இப்ப என்ன, அவனை தூக்கி உள்ள போன உடனே இருங்க, நான் நடந்து போய் அவன் சட்டையை பிடிச்சி தூக்கிட்டு வரேன். வேண்டாம் வேண்டாம், சரியான திருட்டு போய் அவன். அவன் இப்பவும் கத்தியோட அலைதாத கேள்விப்பட்டேன். கத்தி தானே, நான் அருவாலே வச்சிருக்கேன். அப்ப இன்னும் அந்த பழக்கம் உங்களை விட்டு போகல அப்படிதானே? அது ஒண்ணுதான் பாதுகாப்பா இருக்குது. சரி வாங்க, அங்க ஏதாவது தண்ணி குடிச்சிட்டு போலாம் வாங்க. ஐயா தான் முடியாது தான், கொஞ்ச நாள் இருந்துட்டு போவோம். ஏன் மாப்பிள்ள உடம்புக்கு சரியில்லையா? ஆஹா, உருக்கு உழைச்சது. அத்தா நீங்க நினைக்க மாதிரிலாம் ஒண்ணு இல்லத்தான். உங்க தங்கச்சி புரட்டி எடுத்தாலும் எடுப்பாலே தவிர. ஐயோ இல்ல, நான் எதுவும் கேட்கல. இருந்தாலும் நான் சொல்ல வேண்டியது என் கடமை இல்ல. இருந்தாலும் உங்க தங்கச்சி அநியாயத்துக்கு என்ன புரட்டி எடுக்காதான். அது நீங்களாச்சும் உங்க பொண்டாட்டியாச்சுது. அத்தான் புரட்டி எடுக்காதான். அத சொன்னேன், அவ உங்க பொண்டாட்டி. அடி வாங்க மிதி வாங்குங்க, எது வேணாலும் வாங்கிட்டு போங்க. அப்படியா? பாத்துக்கிட்டே இருங்க. பச்சை புள்ள கையை நீட்டிடாதீங்க. இப்ப மட்டும் தங்கச்சி பாசம் வந்துருமா? உங்களுக்காக தான் ஒண்ணும் பண்ணாம மாட்டிக்கிட்டு இருக்கேன். ஐயோ சொல்லி வைக்கிறேன் சொல்லி வைக்கிறேன், விடுங்க விடுங்க. அது அது புள்ள தெரியாம பண்ணிட்டான். எவ்வளவு அழகா அனுசரிச்சு போறாரு. ஏன் மாப்பிள்ள? என்னத்தா தங்கச்சின்னா அவ்வளவு பிடிக்குமா என்ன? சிங்க குட்டி மாதிரி ரெண்டு புள்ளைய பெத்து கொடுத்துருக்கா, பிடிக்குமான்னு கேக்கீங்க. அவ என்ன பண்ணினாலும் எது பண்ணினாலும் ரெண்டு பிள்ளைய பெத்து கொடுத்துருக்கா, அதுக்கு ஈடாகுமாத்தான்? என்னையே மாதிரி முத்து மாதிரி வைரம் என் வாரிசு, இதுக்கு ஈடு ஏதாவது இருக்காதான்? அவ அடிச்சாலும் பரவாயில்ல, மிதிச்சாலும் பரவாயில்ல, எனக்கு ரெண்டு உசுரை கொடுத்துருக்கா, இதுக்கு மேல என்னத்தான் வேணும்?
இது போதும் மாப்பிள்ள, என் தங்கச்சி ரொம்ப கொடுத்து வச்சவா. அவ நினைச்சுதான் எனக்கு பெத்து கொடுக்காம இருந்திருக்கலாம். இந்த பையனுக்கெல்லாம் பெத்து கொடுக்கணுமான்னு அவ உசுர கூட சுச்சமா நினைச்சு ரெண்டு உசுறு சாதா வைத்த வழி நம்மளால தாங்க முடியல. எங்க ரெண்டு மணி நேரம் பைக்ல உட்காந்து வந்தேன், அவ்வளவு குறுக்கு வலிக்குது, அதையே என்னால தாங்கிக்க முடியல. பத்து மாசம் எவ்வளவு வலிய சுமந்திருப்பா. ஒரு பிள்ளைங்கதே பெரிய விஷயம், எட்டு புள்ளைய வைத்த சுமந்தா. அவ கால் தூசிக்கு ஆகுமாதான் அவ என்னமோ பண்ணிட்டு போறா. சூப்பரா சொன்னீங்க மாப்பிள்ள. சரிங்க மாப்பிள்ள, அப்ப நீங்க வண்டி ஓட்டுங்க, நான் பின்னாடி இருக்கேன், வாங்க. ம் சரிங்க தான், இப்ப கொஞ்சம் பரவாயில்ல. அப்பா எக்ஸசைஸ் எல்லாம் விட்டுறாதீங்க, கண்டினியூவா பண்ணுங்க. எங்க இந்த பயில எங்க பண்ண விடுறானுங்க? எனக்கு முன்னாடி அவனுக்கு இதை பண்ணதுக்கு நிக்கிறானுங்க. அவனுக்காக இப்ப நான் பண்ணாம இருக்கேன். அத்தா, என்ன மாப்பிள்ள ஆதிராட்ட பேசி பாத்தீங்களா? அவ இப்ப அம்மா மயக்கத்துல இருக்கா, ஒன்னும் அவ காதுல எட்டாது. போயிட்டு வருவா, எங்க போயிருவா? அத்தான் பொண்ணு வாழ்க்கை நாசம் பண்ணிடுவா அந்த காதாம்பரி. புருஷன் என்ன எதுக்கு இருக்க, அப்படி விட்டுருவேனா என்ன? எது வரைக்கும் ஆடணுமா ஆடட்டும், கரெக்டா புடிச்சு இழுத்துட்டு வந்துருவேன். பட்டு வரட்டும், அதுக்கப்புறம் தான் திரும்ப அந்த தப்பை பண்ண மாட்டான். இப்போ நம்ம என்ன சொன்னாலும் மண்டைக்கு ஏறாது. இப்போ நான் என்னத்தான் அட்வைஸ் பண்ணாலும் அவளுக்கு எரிச்சலும் கோவம் தான் வரும். பண்ணி மூக்குல இருக்க முத்துக்கு சமமாயிரும் நான் சொல்ற அட்வைஸ். நான் சொல்ற அறிவுரை எல்லாம் அவளுக்கு வீணு. போட்டும் போட்டோம், அவ பட்டோம். ஆனா கயிறு என்கிட்ட தானே இருக்கு, எவ்வளவு தூரம் பறக்க விடணும்னு எனக்கும் தெரியும். புட்டிச்சு இழுத்துற மாட்டேன். ஆனா காதம்பரி வெளிநாட்டுக்கு எதுவும் கூட்டு போயிட்டானா அதுக்கான ஏற்பாடுலாம் பண்ணிட்டேன். எனக்கு தெரியும் அடுத்த கட்டம் அதை தான் பண்ணுவான்னு. அதனால அவ இந்த ஊரை விட்டு போக முடியாத அளவுக்கு என்னென்ன பண்ணுமோ அத்தனையும் பண்ணிட்டேன். போக முடியாது. ஏன்னா அவ ஏன் பொண்டாட்டி, எனக்கு சொந்தமானவ, ஏன் சொத்து. அப்படி லேசாலும் விட்டுற மாட்டேன். ஒரு நேரத்துல எப்படி இருந்தவரே. அதான் காஷ்மீர்ல இருக்கும் போதே உங்களை ஒரு கூட்டமே சுத்திச்ச, யாரையா நீங்க விரும்பல? அதே இல்ல, நாங்க எல்லாரும் இருந்தாலும் நீங்க மட்டும் கெத்தா அழகா இருப்பீங்க. அப்போ காஷ்மீர் உள்ள பிள்ளைங்க எல்லாம் உங்களை ரொம்ப சுத்திச்சு. சரி மாப்பிள்ள, கேஸ பிடிக்க போலாமா?